வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்னதை வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், chemmani அகழ்வு பற்றியும் மற்றதாக சம்பூரில் நடைபெற்ற அகழ்வு பற்றியும் தான் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். இந்த இரண்டு அகழ்வுகளையும் பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு விரிவாக பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்களை போய்ப்போம். சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்த ஒரு கடற்கரை பகுதியிலே சில காலங்களுக்கு முதல் ஒரு மனித எலும்புக்கூடு ஒன்று எடுத்ததாகவும் அது தொடர்பான விசாரணை நீதிமன்றம் நடந்து வந்தது. 30ஆம் தேதி தொல்பொருள் திணைக்களத்தினதும் சட்ட வைத்திய அதிகாரியினதும் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் கேட்டிருந்தது. வழக்கின் போது அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றம் முதற் குறிப்பிட்டது போலவே சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையிலே அவர்கள் என்னதை சொல்லியிருந்தார்னு சொன்னால், இந்த அகழ்விற்கு இன்னும் விரிவான அகழ்வுகள் தேவை. அதாவது குறித்த மனித எச்சங்கள் நீண்ட காலத்திற்கு மேற்பட்டவையாக காணப்படுவதனாலும் அந்த மரணங்கள் இயற்கையாக நடைபெற்றிருந்ததா, இல்லது ஏதும் காயங்களினால் ஏற்பட்டிருந்ததா, இல்லது ஏதும் குற்றச்செயல்களால் தான் காரணங்களினால் இந்த மரணங்கள் ஏற்பட்டதா என்பது சொல்லி கண்டுபிடிப்பதற்காக மேலதிக விரிவான ஒரு ஆய்வு நடவடிக்கையை செய்வதற்கு அனுமதி கோரியிருந்தார்கள். விரிவான ஒரு ஆய்வு நடவடிக்கையின் பின்பே இது எவ்வாறு மரணம் அடைந்திருக்கின்றது, இயற்கையாக மரணம் அடைந்திருக்கின்றதா, இல்லை இந்த எச்சங்களானது ஏதாவது குற்றத்தின் மூலம் நடைபெற்ற மரணமா என்பது தொடர்பான முடிவினை நாங்கள் அந்த விரிவான ஆய்வின் மூலமே அதனை அறியலாம் என அவர்கள் நீதிமன்றத்துக்கு குறிப்பிட்டிருந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதே போன்று தொல்பொருள் திணைக்களத்தின் அறிக்கையும் கோரப்பட்டிருந்தது. அவர்கள் கொடுத்த அறிக்கையின்படி இந்த இடமானது, அதாவது அந்த மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடமானது ஏற்கனவே மயானமாக இருந்ததற்கோ அல்லது மயானமாக பயன்படுத்தப்பட்டதற்கோ இல்லாட்டி தொல்பொருள் திணைக்களத்துக்கு உட்பட்ட இல்லையாக இருப்பதற்கோ எந்தவித தடயங்களும் இல்லை, எந்தவித பதிவுகளும் இல்லை என்பதனை அவர்கள் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் இந்த அகழ்வு பணியினை தொடர்ந்து செய்வதா இல்லையா என்பதனை ஆராய்வதற்குத்தான் நாங்கள் முதற்கூறியவாறு அந்த ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி ஒரு விரிவான கலந்துரையாடலை நடாத்துவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அந்த 6ஆம் தேதி நடைபெறும் கலந்துரையாடலின் பின்பே இது தொடர்பான மேலதிக விவரங்கள் தெரியப்படுத்தப்படும். அதன் பின்பு அதனுடைய விரிவான தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்வோம். நாங்கள் அடுத்ததாக பார்க்க இருப்பது என்னென்னு சொன்னால், chemmani புதைகுழியினுடைய அகழ்வு ஆராய்ச்சி பற்றி தான் பார்க்க போகின்றோம். இன்று வியாழக்கிழமை நடைபெற்ற அகழ்வின் போது 3 மனித எலும்புக்கூடு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காட்டப்பட்டிருந்தன. 3 மனித எலும்புக்கூடு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் மொத்தமாக 118 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டும் 105 மனித எலும்புக்கூடு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டும் நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று நாங்கள் முதற் குறிப்பிட்டது போன்று இடம் chemmani பிரதேசமானது ஸ்கேன் பண்ணுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக நாங்கள் முதற் குறிப்பிட்டிருந்தோம். அது தொடர்பாக அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை ஸ்கேன் பண்ணுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என இன்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் ஸ்கேன் பண்ணினால் அது தொடர்பான விவரங்களை நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம். இன்று அகழ்வின் போது எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் மற்றது அவர்களுடைய குறிப்பிட்டது தொடர்பான காணொலிகளை இந்த காணொலியின் தொடர்ச்சியாக பாருங்கள். இதோடு இணைத்து விடுகின்றோம்.
ஜட்ஜ் வேறு எடுக்கணும் எடுங்க.
இதுக்கு என்ன எடுப்போம்? அங்கே எடுப்போம். அங்கே எடுத்துட்டோம். அங்கே பெருசாக இல்லை தானே, இதுக்கு என்ன எடுப்போம்?
இன்று சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு ஏஇ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் இது 3 புதிதாக மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை 118 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்தோடு 3 மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக இதுவரை 105 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பாதுகாப்பாக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து 27ஆம் நாள் அகழ்வு பணி நாளை நடைபெற இருக்கின்றது. ஸ்கேன் பரிசோதனைக்காக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அன்றைய நாளில் அந்த ஸ்கேன் பரிசோதனை நடைபெற இருக்கின்றது.